டோலக்பூர் என்ற ஒரு அழகிய கிராமத்தில் ஏழை விவசாயி ஒருவன் வாழ்ந்து வந்தான். அவன் தினமும் தன் வீட்டு தேவைக்காக குளத்திலிருந்து தண்ணீர் எடுத்து வருவதை வழக்கமாக கொண்டிருந்தான். குளத்திலிருந்து தண்ணீர் எடுத்து வர அவன் இரண்டு பானைகளை வைத்திருந்தான். அவன் இரண்டு பானைகளையும் ஒவ்வொரு கையில் வைத்துக்கொண்டு தண்ணீரை எடுத்துக்கொண்டு தினமும் வருவான். இரண்டு பானைகளில் ஒன்றில் ஒரு சிறிய ஓட்டை இருந்தது. அதனால் ஒவ்வொரு நாளும் வீட்டிற்கு வரும்பொழுது குறையுள்ள பானையில் பாதியளவு தண்ணீரே இருக்கும். குறையில்லாத பானைக்கு தன் திறன் பற்றி பெருமை. குறையுள்ள பானையை பார்த்து எப்பொழுதும் அதன் குறையை கேலியும் கிண்டலும் செய்து கொண்டே இருக்கும். இப்படி 2 வருடங்கள் கழிந்து விட்டன. கேலி பொறுக்க முடியாத அந்த ஓட்டை பானை அதன் எஜமானனை பார்த்து பின்வருமாறு கேட்டது. ஐயா, என் குறையை நினைத்து நான் மிகவும் கேவலமாக உணர்கிறேன். உங்களுக்கு தினமும் என் குறையால் வரும் வழியெல்லாம் தண்ணீர் சிந்தி உங்கள் வேலை பளு மிகவும் அதிகரிக்கிறது. என் குறையை நீங்கள் தயவு கூர்ந்து சரி செய்யுங்களே. அதற்கு விவசாயி கூறினார், பானையே, நீ ஒன்றை கவனித்தாயா? நம் வரும் பாதையில் உன் பக்கம் இருக்கும் அழகான பூச்செடிகள் வரிசையை கவனித்தாயா நீ? உன்னிடமிருந்து தண்ணீர் சிந்துவது எனக்கு முன்பே தெரியும். அதனால்தான் வழி நெடுங்க பூச்செடி விதைகளை விதைத்து வைத்தேன். இதை கேட்ட பானை தன்னை கேவலமாக நினைப்பதை நிறுத்திவிட்டது. அடுத்தவர் பேச்சை கேட்டு கவலைப்படாமல் தன் வேலையை கருத்துடன் செய்யத் தொடங்கியது.